வணக்கம் நண்பர்களே. ஹரிஹரசுதன், மணிகண்டன் என்று பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகின்ற ஐயப்பன் குடிகொண்டிருக்கும் இடமே சபரிமலை. சபரிமலையில் சுவாமி ஐயப்பனுக்காக நடைபெறும் விழாக்களில் மகர ஜோதி தரிசனம் மிக சிறப்பானது. மகர சங்கராந்தி அன்று ஐயப்பனுக்கு பந்தளராஜா அரண்மனையிலிருந்து வரும் திரு ஆபரணங்களை அணிவித்து தீப ஆரத்தி காட்டியதும் ஐயப்பனின் மகர ஜோதி தரிசனத்தை பொன்னம்பலமேட்டில் நாம் காணலாம். பந்தள அரண்மனையில் இருந்து சபரிமலை வரை ஐயப்பனின் இந்த திருபா திரு ஆபரண பெட்டிகளை சுமந்து செல்வதற்காகவே பரம்பரை பரம்பரையாக ராஜவம்சத்தினர் சிலர் இருக்கிறார்கள். அவர்கள்தான் அவற்றை சுமந்து வருவார்கள். திரு ஆபரண பெட்டிகள் வெளியே எடுத்து வரப்பட்டு காத்திருக்கும்போது கருடன் மேலே வரும். கருடனை தரிசனம் செய்த பின்புதான் தலையில் திரு ஆபரண பெட்டிகள் ஏற்றப்பட்டு யாத்திரை புறப்படும். இதில் திரு ஆபரண பெட்டிகள் பந்தள அரண்மனையிலிருந்து புறப்பட்டது முதல் சபரிமலையில் சன்னிதானம் வரை கருடன் அதற்கு நேராக ஆகாயத்தில் மிக உயரத்தில் பறந்து வருவது இன்று வரை நடைபெறும் அதிசயமான காட்சி. எங்கேயுமே அது நீங்கள் பார்த்திருக்கவே முடியாது. சன்னிதானத்தை திரு ஆபரண பெட்டி அடைந்ததும் கருடன் என்ன பண்ணு பார்த்தீங்கன்னா, அந்த சன்னிதானத்தை மூன்று முறை வலம் வந்த பின்பு பறந்து மறைஞ்சு போயிடும். அதன் பிறகு சுவாமிக்கு அந்த ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு ஐயப்பன் அன்று ராஜ கோலத்தில் காட்சியளிப்பார். வாழ்வில் விலை மடி மதிக்க முடியாத தரிசனம் உண்மையில் இந்த திரு ஆபரண தரிசனம். இதை காணும் பட்சத்தில் ராஜயோகம் ஏற்படும் என்று நம்பப்படுகிறது. கருடன் விஷ்ணுவுக்குரிய வாகனமாக இருக்கும் நிலையில் ஐயப்பனுக்கு அது எப்படி தொடர்பு கொள்கிறது? இது நம்ம அதை பற்றின வரலாறு என்னன்னு பார்க்கலாமா? அதாவது ஐயப்பனின் வளர்ப்பு தந்தை பந்தள மகாராஜா ராஜசேகரன். அவர் பந்தள மகாராஜா ராஜசேகரன் ஐயப்பனை விட்டு பிரிந்து செல்லும் காலத்தில், மணிகண்டா, நீ காட்டுக்குள் குடியிருக்கப் போவதாய் சொல்கிறாய். அங்கே மலைகளை கடந்து வர வேண்டும். அவை சாதாரண மலை அல்ல. வயதான நான் உன்னை காண எப்படி வருவேன்? அதனால் நான் எப்படி உன்னை வந்து பார்த்துக்கிறது வயசான காலத்தில் அப்படின்னு ராஜா கேட்குறார். அதற்கு மணிகண்டன், உங்களுக்கு ஒரு கருடன் வந்து வழிகாட்டும், அந்த வழிகாட்டுதலின்படி நீங்கள் எனது இடத்திற்கு வந்து விடலாம் என்று அருள் பாலித்தார். ஹரியின் மகன் ஐயப்பன் என்பதால் ஸ்ரீ விஷ்ணுவின் அம்சமாக ஸ்ரீ ஐயப்பன் திகழ்கிறார். அதனாலேயே நெற்றியில் நாமத்துடன் காட்சி தருகிறார் சாஸ்தா. மேலும் புலியின் மீது அமர்ந்திருக்கும் ஐயப்பன் கைகளில் விஷ்ணுவின் சாரங்கம் போன்ற ஒரு அழகான வில்லை காணலாம். பகவான் விஷ்ணுவின் மகனாக இருக்கின்ற காரணத்தால் ஐயப்பன்